ஹாய் கைஸ், நான் உங்கள் TNPSC Tamizhachi. Welcome back to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படிங்கிறது தான் ஒரு புணர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த புணர்ச்சி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். இன்னும் புணர்ச்சி பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ ஒரே வீடியோவை போட முடியாததுனால நம்ம ஒவ்வொரு புணர்ச்சியாக ரெண்டு ரெண்டு புணர்ச்சியாக போட்டுருக்கோம். ஸோ எல்லா புணர்ச்சியும் பாருங்கள். ஈவினிங் பண்பு பெயர் புணர்ச்சியை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா பண்பு பெயர் புணர்ச்சியில் 8 விதிகள் வரும். ஸோ அதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தனிக்குறில் முன் ஒற்று அப்படின்னா ஒரு தனியான ஒரு குறில் எழுத்துக்கு முன்னாடி ஒற்றுன்னு என்னது மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வருமொழியோட புணரும் போது என்ன விதி யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இதுக்கு இந்த விதி, சரிங்களா? அந்த விதி அதை பார்க்குறதுக்கு முன்னாடி டெஃபினிஷன் பார்த்துடலாம். நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று, நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியோட முதல் உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழி ஒற்று இரட்டிக்கும். என்ன சொல்கிறாங்க கவனிங்க. கல் கூட்டல் அதர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. காங்கிறது என்னது? தனி குறில் எழுத்து. அதுக்கு பக்கத்தில் இல் அப்படிங்கிற ஒற்றெழுத்து வந்திருக்கு. அடுத்து வருமொழியில் பாருங்க, முதல் எழுத்து எதில் தொடங்கியிருக்கு? உயிரெழுத்துல இருக்குது. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க? நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த, தனிக்குறில் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து மு ரா முரம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இம்முங்கிறது குறில் எழுத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க? தனிக்குறில் அப்படின்னு சொல்லும்போது தனிக்குறிலாக வராது, இது ரெண்டு குறில் எழுத்துக்களும் சேர்ந்து வந்திருக்குது, சரிங்களா? அப்போ இது வந்து தனிக்குறில்னு சொல்ல முடியாது. ஆனால் கல் கா அப்படிங்கிற பக்கத்தில் காங்கிறது ஒரே ஒரு குறில் எழுத்து, அதுக்கு பக்கத்தில் இல் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்தால் மட்டும்தான் அதை தனிக்குறில்னு சொல்லுவாங்க. அந்த தனிக்குறில் வந்து தனிக்குறில் பக்கத்தில் ஒற்றெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வருமொழி உயிரெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இல்ங்கிறது என்னொரு இல் அப்படிங்கிறது என்னொரு இல் வருவாங்க. அதுதான் வந்து நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியின் முதல் உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழியில் இருக்கிற ஒற்று வந்து இரட்டிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கான விதி தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி இல் தோன்றுது. அப்போ கா இல் இல் அப்படின்னு டபுள் இல் வருதா? ஸோ அடுத்து பாருங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இல்லானது ஆவோட இணையும் போது நம்மளுக்கு லா அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குதா? அதான் உடல் மேல், இல்லுங்கிறது உடல், உயிர் வந்து ஆ, இது வந்து இணையும் பொழுது லா அப்படிங்கிற ஒரு எழுத்து தோன்றி கல்லதர் அப்படிங்கிற மாதிரி புணரும். இதுதான் வந்து தனிக்குறில் முன்னாடி ஒரு ஒற்றெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வருமொழியில் உயிரெழுத்தாக இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு விதியும் வரும். ஃபஸ்ட்டு தனிக்குறில் முன் உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி அந்த ஒற்றெழுத்து ரெண்டாக வரும், ரெண்டு வரும். அதாவது ஆல்ரெடி இருக்கிற ஒன்றோட இன்னொன்று சேர்ந்து ரெண்டாக இருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற மெய்யீற்று புணர்ச்சியில் பார்த்துருப்போம், அந்த விதி இங்கே வரும். இது ரெண்டும் இணைந்து கல்லதர் அப்படிங்கிறது புணரும். ஸோ தனிக்குறில் முன் உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கான விதி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ சின்ன வீடியோ தான். தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சியோட ஃபார்முலா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான விதி. சரிங்களா? ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கணும், கண்டினியூவாக தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாதான் நான் போடக்கூடிய வீடியோஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக TNPSC Tamizhachi இவங்க வீடியோ போட்டாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அலர்ட் பண்ணி காட்டும். நீங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.